இல்ல ஏதாவது ஜியோ ஏதாவது பாஸ் பண்ணிருக்காங்களா உங்களுக்கு அத एचआरஎம்சில இருந்து வந்திருக்கங்களா ஜியோ ஜியோ மாதிரி இல்ல ஓரல் இன்ஸ்ட்ரக்ஷன் தான் ஓரல் இன்ஸ்ட்ரக்ஷன் நம்ம எடுத்து கூடாதுレ जी ஜியோ போட்டா நம்மளுக்கு பிரச்சனை வரும் மாமா நாளைக்கு அப்புறமா நீங்க எப்படி அலோ பண்ணணும்னு தெரியனேட்ட இல்ல இல்ல அவங்களும் உங்களுக்கு கேட்க முடியadல நீங்க ஜியோ போட்டா தான அது ஆத்தரைஸ் தா வரும் நீங்க ஜியோ கூட இப்ப வந்து அவங்க இல்ல இல்ல ஜி ஓரலா குடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து வேற நம்ம வந்து ஜியோ மாதிரி குடுக்கிறது வேற ஜியோ தான் ஆத்தரைஸ்

இது யூஸ்வலா எல்லா கோயிலையும் நடக்கிற நிகழ்ச்சி தான் இது அதே மாதிரி கோவில்ல நம்ம கல்யாணத்துக்கே பிரைவேட் வெளியில இருக்கிறவங்களும் கல்யாணத்துக்கே அலோவ் பண்ணும்போது ராமர் அப்புறம் வந்து பெரும்பாலும் சரி ரிலேட்டட் தான் இப்போ ஒரு சிவன் கோயில்ல போயிட்டு வைஷ்ணவத்தை பண்ணணும்னா கூட ஏதோ எதிர்ப்புன்னு சொல்லலாம் மாறி வருது அது பிரச்சனை ஆகும்னு சொல்லிட்டு வைஷ்ணவ கோயில் தான் இது பண்றாங்களா ஆ பண்றாங்களே இங்க ஆஞ்சநேர் கோயிலாண்ட எல்லா இடத்துலயுமே தான் பேசிட்டு இருக்கோம் ஆஞ்சநேயர் கோயில் ஆஞ்சநேர் கோயிலே தான் பூந்தமல்லி இல்ல எல்லா நான் एक्चुअली இப்ப நாமோ ஒரு விஷயம் சொல்றோம்ல அதாவது வந்து இது பண்ண கூடாது நம்ம எச் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் போட்டுருकाங்க அட்வைசரி லிஸ்ட் போட்டுப்பாங்கல அதுல இந்த மாதிரி பண்ண ஏதாவது இருக்குங்களா லாஸ்ோ ஏதாவது ஜுடிஷிய리 லாஸ் இருக்குங்களா நாம சொல்லிட்டோம்ல இது இல்லாம இது வந்து ஒரு மேஜர் மேல நம்ம இருக்கிறோம் சரிங்களா ஒரு நிகழ்ச்சி சாதாரணமாவே நம்மளோடதே பாத்தீங்கன்னா கருட வாகனம் அந்த ஊர்வலம் ஒவ்வொரு விஷயத்திலயும் நம்ம பண்ணுவோம் இல்லையா அப்போ அதே மாதிரி ஒரு நிகழ்ச்சி ராமரோடது நம்ம இந்தியால பிறந்தவர் அப்புறம் அயோத்தியில இருந்து ரொம்ப அது கூட வந்து பிரச்சனையே இல்லாம ஸ்மூத்தா நல்லபடியா போயிட்டு இருக்கு இதுல கான்ட்ரிபியூஷனே பாத்தீங்கன்னா நிறைய முஸ்லிம்ஸ் அவங்கவுங்க இடத்தெல்லாம் வித்து கொடுத்துருக்காங்க அது மாதிரி முஸ்லிம்ஸே ரெடி ஆயிட்டு அக்செப்ட் பண்ணி நடக்கிற ஒரு விஷயத்த எப்படி வந்து நீங்க தமிழ்நாட்டுல வந்து தடுக்கிறோம் அப்படின்னா எங்களுக்கு ஜியோ கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை கிடையாது ஜியோ உங்களுக்கு வந்திருக்க அந்த ஆர்டர் மத்த நீங்க மத்ததுனா நீங்க பாருங்க எனக்கு இது சரியில ஐடியா இல்ல பாத்து சொல்லுங்க நான் பத்தி அலோட் இல்லன்னு இருக்காங்க அவ்வளவுதான் என்னோட நான் சொல்றேன் ஆஹா இல்ல அலோட் இல்லன்னு ஓரல் இன்ஸ்ட்ரக்ஷன் தான் அது அது ஜியோவா இருந்தா நான் அதை ஒத்துக்கறேன் நான் ஏன்னா அது ஜியோ வச்சு நாங்க ஃபர்தரா வந்து பேசுவோம் இல்லீங்களா இதுமே லீகலா போறோம் நீங்க மேல சொன்னீங்க கிட்ட வந்து பண்ணி வச்சோம் எங்கால முடிஞ்ச அது வேற ஜி அது வேற இது வந்து பெருமாளான பொதுமக்களோட இது வந்து நம்ம

இல்ல ஜி பர்மிஷன் நாங்க கேக்குறதுக்கு ரெடியா இருக்கும் ஒண்ணும் இல்ல இல்ல இப்போதே நம்மளுக்கு எதுவும் கிரியேட் பண்ண இப்ப இன்னைக்கு நெக் ஆஃப் தி எனக்கு பவர் கிரியேட் நான் உங்க சர்வண்ட் தான சாதாரண சர்வண்ட் தான நான் எப்படி பவர் யூஸ் பண்ணுவேன் இல்ல பண்ண கூடாதுங்கிறதுக்கு பவர் இருக்குங்களா இப்ப ஒரு கோவில்ல ஒரு நிகழ்ச்சி பண்ணனும்னு வந்து கேக்குறாங்கன்னு வெச்சுக்கோங்களே கோவில்ல பண்ண கூடாதுங்கிறதுக்கு இப்போ ஒரு மேரேஜ் பண்ணனோட என்ன பண்ணுவோம் நாலு சடையில எல்லாம் வாங்கி இது பண்ணி இதெல்லாம் பண்ணி பண்றோம்ல அது மாதிரி ஏதோ ஒரு இது பண்ணல எங்க

இல்ல எல்லா இடத்துலயுமே தான் ஜி இது போகுது ஜி இல்லன்னு சொல்லல இது பெரும்பாலான ஏன்னா நம்மளும் வந்து வேற கோவில் கிடையாது நம்மளும் இந்துக்களோட கோவில் தான் இது இந்த நிறைய இந்துக்கள் இந்த மாதிரி விஷயங்கள் நமக்கு என்ன சாங்கியம் எந்த விஷயங்கள் பண்றதா இருந்தாலும் சரி ஓம வளர்க்கறதாலும் சரி நிறைய விஷயங்கள் உள்ள பண்ணிருக்கோம் இதுல ஒண்ணு பெருசா ஒண்ணு நாங்க பண்ண போறல போற எல்இடல கும்பாபிஷேகம் பாக்க போறோம் பஜன்ங்கிறது நம்ம ரெகுலரா நம்ம இடத்துல பண்றதுதான் எல்இடியில அந்த நிகழ்ச்சியை பார்க்க போறோம் அவ்வளவுதான்

பிரச்சனை ஆகும் போதும் உங்களுக்கு இந்த ரீசன் போட்டு உங்களுக்கு மேல நடவடிக்கை எடுப்பாங்கன்றீங்களா இல்ல நடவடிக்கை எடுத்தா நீங்க விட்டுருவீங்களா நல்ல எடுப்பாங்க ஒரு இடத்துல வந்து இல்ல எல்லா இடத்துலயுமே நடக்க இடத்துல வந்து பிளான் பண்ணிருக்கோம் கோவிலோட விஷயம் கோவிலுக்குள்ளார பண்றோம் அவ்வளவுதான்